இது Vaara Valam செய்திகள். இரு பிரபல ஐஸ் வியாபாரிகள் உட்பட மூவர் பெருமளவு ஐசுடன் காத்தான்குடி போலீசாரால் கைது. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி மற்றும் காங்கேயனோடை பகுதிகளில் நேற்றிரவு போலீசார் மேற்கொண்ட திடீர் தேடுதல் நடவடிக்கைகளின் போது பிரபல ஐஸ் வியாபாரிகள் உட்பட மூவர் பெருமளவு ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். காத்தான்குடி ஃபரினாஸ் வீதியில் 2350 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒரு ஐஸ் வியாபாரியும், காங்கேயனோடை ஈரான் சிட்டி பகுதியிலிருந்து 2300 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் மற்றொரு ஐஸ் வியாபாரியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை காங்கேயனோடை ஈரான் சிட்டி பகுதியிலிருந்து 1085 மில்லிகிராம் போதைப் பொருளுடன் மற்றொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர்கள் 36 மற்றும் 35 மற்றும் 40 வயதுள்ளவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் மா அதிபரின் பணிப்புரையின் கீழ் போதை ஒழிப்பு நடவடிக்கைகளின் ஒரு கட்டமாக தொடர்ச்சியாக மாவட்டத்தில் இவ்வாறு போதை ஒழிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இச்சம்பவங்கள் தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இணைந்திருக்காவிட்டால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.